NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மாத பலன்கள். மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாத பலன். தமிழ் மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தை பார்க்க போகிறோம். கார்த்திகை மாத ராசி பலன்கள் எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதெல்லாமே இந்த பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். நான் நிறையா இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். சந்திரன்கிறது உடல்காரகன், மனோகாரகன். நம்ம மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான், உடம்பை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அதுக்கு தான் ராசி பலன் சொல்கிறோம். சரிங்களா? லக்னம்ங்கிறது வேறு. லக்னம்ங்கிறது உயிர். ஜாதக கட்டத்தில் பாருங்கள், லான் போட்டிருக்கு லக்னம். இப்போ ஒரு குழந்தை ஜனனமாக இருந்தது, அந்த லக்னத்திலிருந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தசாபுத்தி போயிட்டுருக்கும். அதுதான் உங்களுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். கோச்சார பலன் ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ராசிக்கு பார்க்குறது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தாங்க பேசும். சரிங்களா? ஏன்னா எல்லா ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. மேஷம் முதல் மீன ராசிக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சில பேர் மேஷ ராசிக்காரங்க இருப்பீங்க, ரிஷப ராசி இருப்பீங்க, கடகராசி, விருச்சக ராசி, சிம்மம், தனுசு ராசி எல்லாம் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, நடக்காதுங்க. ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர் பல கோடி பேர் இருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அப்படியே அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. ஒரு கோடி பேர் ஒரு ராசியில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ராசியில் வந்து ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா அது ஒரு சில பேருக்கு பாருங்கள், ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேருக்கு கரெக்டாக நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாயிரும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன் பார்க்குறது. சரிங்களா? அது ஒரு சில பேர்த்துக்கு வந்து செட் ஆயிரும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, அங்கே கெட்டது நடந்துகிட்ருக்கு. இங்கே கெட்டது சொல்கிறீங்க, நல்லது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, நாங்கள் யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. யாராக இருந்தாலுங்க ராசி பலன் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் நிச்சயமாக பேசும். அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன். ராசிக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதம் நம்ம கார்த்திகை மாதத்துக்கு பொது பலன் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? என்னென்ன கிரக நிலை மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து வக்ர நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கார், கேது வந்து சிம்மராசியில் இருக்கார், உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார், சூரியன் செவ்வாய் புதன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க, ராகு வந்து கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து ராகு கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து வக்ர நிலையில் மீன ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்துடும். உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கே போயிடுவார். கடகத்தில் இருந்த குரு மிதுன ராசிக்கு வக்ரமாய் போயிடுவார். சரிங்களா?
கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி வரும் புதனோட பயிற்சி, மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி வரும் செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இந்த பொது பலனை நம்ம இந்த கார்த்திகை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீன ராசிக்கு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பொதுவான பலனாக இந்த பதிவில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபம். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஆரம்ப பகுதியெல்லாம் பாருங்கள், ராசி ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன், உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல சொந்த வீட்டில் இருக்கார். ஏன்னா சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். ஆரம்ப பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச வேலை நிச்சயமாக உங்களுக்கு அமையக்கூடிய அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நல்ல வேலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். கேட்ட கடன், கேட்ட உதவி, ஒரு சில இடத்துலலாம் கடன் கேட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, கடன் கேட்டிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதம் கேட்ட இடத்துல உதவியும், கேட்ட இடத்துல நண்பர்கிட்ட வந்து கேட்ட இடத்துல உதவியும், நல்ல ஒரு ஹெல்ப், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிரும் இந்த மாதம். ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்போ ஆறாம் இடங்கிறது என்ன? கடன் குறிக்கிற இடம், வளர்ச்சிக்கான கடன் வாங்குவீங்க. வேலை குறிக்கிற இடம் ஆறாம் இடம் தான். நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடச்சிரும். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, கவலைப்பட வேண்டாம். ஆரம்ப பகுதியை விட உங்களுக்கு நடு நடுப்பகுதி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி வரும். கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கே வந்து உங்கள் ராசியை பார்த்துருவார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அப்போ இந்த மாதம் ஆரம்ப பகுதி உங்களுக்கு நல்லாயிருக்கும். நடுப்பகுதி கார்த்திகை மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறமும் உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? நல்ல விஷயங்கள் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். மன அழுத்தத்தில் இருக்க ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மன அழுத்தம் கம்மியாகும். ஒர்க் லோடு அதிகமாக இருக்கவங்களுக்கு அது கொஞ்சம் கம்மியாக போகுது. உங்களுக்கு வேலையில் நல்ல பேர் உங்களுக்கு கிடச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிரும். கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்த வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வேலையே இல்லை, சுத்தமாக வேலையே இல்லைங்க சார், வீட்டோட முடங்கி கிடக்குறோம்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். வேலை மாற்றம், ஒரு ஊர் விட்டு ஊர் போய் வேலை தேடி தே ட்ரை பண்ணுறேன், தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்குறீங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாகவே இருக்குங்க. முயற்சி பண்ணுங்கள், நினச்சது நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். திருமணத்துக்கான முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துலேருந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றது அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா? அப்போ ஏழாம் அதிபதி செவ்வாயும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அது ஒரு நல்ல ஒரு விஷயம் விஷயம் தான் உங்களுக்கு. அப்போ திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கைக்கூடி வரும். வரன் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எந்த வரனும் செட் ஆகியிருந்திருக்காது.
அப்படியே திருமணம் அப்படியே தாமதமாக தள்ளி போயிட்டே இருந்திருக்கும் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வரன் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்லபடியாக ஏற்படுத்தி கொடுத்துரும் உங்களுக்கு. பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்ரலாக நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு கிரக நிலையில் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. செவ்வாய் நல்லா இருக்கார், உங்களுக்கு சூரியன் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார், அதேமாதிரி சுக்கிரன் ராசிநாதன் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால ஒரு நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு ஒரு தரமான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். உங்களுக்கு ராசிக்கு பாக்கியாதிபதி சனி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறனால அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும், லாபத்தை ஏற்படுத்தி தரும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் எல்லா ரிஷபராசி நேயர்களும் அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், சில அனுபவங்கள், நல்ல அனுபவங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும் உங்களுக்கு. சரிங்களா? நல்லபடியாக அந்த மாதம் பயன்படுத்திக்கிங்க. மனசில் இருந்த அந்த கஷ்டங்கள், கவலை, சோகம் எல்லாமே உடையக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். நிம்மதியாக இருக்க போகிறீங்க இந்த கார்த்திகை மாதம். ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான பொன்னான காலகட்டமாக துவங்க போகுது இந்த கார்த்திகை மாதம். பொதுவாகவே ஆரம்ப பகுதியிலிருந்து கடைசி நடுப்பகுதி கடைசி பகுதி வரைக்கும் உங்களுக்கு அப்படியே நீட்டாக ஸ்மூத்தாக போயிடும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் மாறுபடும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.